பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் துணிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமான மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாக வெளிப்படுத்தி அறிவிக்க உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அவருடைய சித்தத்தின்படியே அவரிடத்தில் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் அவருடைய மகிமையோடு கூட ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். கர்த்தர் தரும் மெய்ஞானத்தையும் புத்தியையும் இன்றைய செய்தியாக கர்த்தரிடத்தில் காண்போம். யார் அந்த மகிமையின் பிதா? பகுதி 8. சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, சர்வமுமானவரை குறித்து அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றவைகளை நீங்கள் கர்த்தரிடத்தில், அதாவது வார்த்தையானவரிடத்தில் அதிகாலையில் தனித்திருந்து கற்று தேரும் பொழுது இன்னும் அதிகமாக தம்முடைய மகிமையையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்த சுவிசேஷத்தை நீங்களும் உணரச் செய்வார். மகிமைக்குரிய பரத்துக்கடுத்த தேவரகசியமான மகிமையின் பிதாவை இன்னாரென்று கர்த்தரிடத்தில் கற்று உணராவிட்டால் உங்கள் ஆத்மாவுக்கும் ஆவிக்குரிய வாழ்வுக்கும் உண்டாகும் விபரீதங்களை குறித்து எச்சரித்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகின்ற எந்த ஆத்மாவும் நித்திய ஜீவனுடையவர்களாக மகிமைக்கு திரும்புவதை குறித்து இப்பொழுது வெளியரங்கமாக உணர்த்துகின்றார். கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்களாக. யோவான் 12ஆம் அதிகாரத்தில் உள்ள வசனங்களில் மறைவாயிருக்கின்ற மன்னாவை குறித்து வெளியரங்கமாக காண்போம். புறம்பே இருக்கின்றவர்களை அப்போஸ்தல பணியாளர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் சேர்க்கும் வேளை எதுவோ அதுவே உங்களோடு இருக்கும் கிருபையின் ரூபமானவர் உங்களுக்குள் மகிமை அடையும் வேளை என்பதை உங்களுக்கு அறிவிக்கின்றார். யோவான் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை வந்தது என்று சொன்னவர் அதை நீங்களும் உணர்ந்து கொள்ளும்படி யோவான் 12:28 வசனத்தில் பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்ற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. கர்த்தருடைய சிங்காசனத்திலிருந்து புறப்படும் சத்தமாகிய இடிமுழக்க சத்தத்தை கேட்டு உணர திராணி இல்லாமல் அங்கே நின்று கொண்டிருந்து அதை கேட்ட ஜனங்கள் என்னதென்று உணர முடியாததால் இடிமுழக்கம் உண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர் தேவதூதன் அவருடனே கூட பேசினான் என்றார்கள். இப்பொழுதும் இங்கே நின்று அதே இடிமுழக்க சத்தத்தை கேட்கின்றவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், அந்த இடிமுழக்க சத்தம் இப்பொழுதும் உங்களிடத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்கின்றது இடிமுழக்க சத்தமா, இல்லை தேவதூதனின் சத்தமா? கர்த்தர் சொல்லுகின்றார், இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று என்று உணர்ந்து கொண்டீர்களா? உணர முடியாவிட்டால் நீங்களும் உணர்ந்து அறிவிக்கும்படி உங்களுக்கு பூமிக்குரிய மொழியிலும் தொனியிலும் மீண்டும் விவரிக்கின்றேன், கவனியுங்கள். யோவான் 12:23 மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை வந்தது என்றார். யோவான் 12:28 பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? இன்னும் நேரடியாக காண்பிக்கின்றேன். கிருபையின் ரூபமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை மனுஷகுமாரன் என்றும் தான் மகிமைப்படும் வேளை வந்தது என்றும் அறிவித்துவிட்டு அதை நீங்கள் கேட்டு உணரும்படியாக பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது இடிமுழக்க சத்தத்தை உணரும் திராணியுள்ளவர்கள் மகிமைப்படும் என் பிதாவின் நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என்பதை அவருக்கு சித்தமானவர்கள் உணர்ந்து மகிமைப்படுத்துவதால் மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்ற சத்தம் பரத்திலிருந்து உண்டாயிற்று. இப்பொழுது நீங்களும் உங்கள் விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் மகிமையின் பிதா வாசமாயிருக்கும் பரலோக ராஜ்யமாக மறுரூபமாகி இருந்தால் மனுஷகுமாரனாக மாம்சத்தின் கண்களில் காணப்படுகின்ற கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே பிதாவின் நாமம் என்பதை வேத வாக்கியங்களின்படி உணர்ந்து அதை அறிவித்து இப்படி அவரை நீங்கள் பூமியிலிருந்து உயர்த்தி மகிமைப்படுத்துங்கள். உங்கள் இருதயம் இப்பொழுது அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றதா? இதை நிறைவேற்றுகின்ற எல்லோரையும் உன்னதத்திலிருந்து என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன் என்று சர்வ வல்லவரே வாக்குத்தத்தம் தருகின்றார். கிருபையின் ரூபமானவரே மகிமையின் பிதாவானவர் என்பதை வேத வாக்கியங்களின்படி அறிந்திருப்பதே விசுவாசம். இதை அறிக்கையிடுகிறவன் ஒருபோதும் இருளில் இராதபடிக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து அவனுக்குள் ஒளியாக இருக்கின்றார். அப்போஸ்தலராகிய நாங்களோ அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்களுக்கு முன்பாக பிரதிபலிக்கின்ற வெளிச்சமாயிருக்கின்றோம். ஆமேன். காலத்தை தாண்டிய தேவ ரகசியத்தை கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகின்றார். நன்றாக கவனியுங்கள். கர்த்தராகிய பரிசுத்த ஆவியினால் பேசுகின்ற நாங்கள் அவரிடத்தில் அறிந்திருக்கிறதை சொல்லி அவரிடத்தில் நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கின்றோம். விசுவாசத்தால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களோ அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்வதில்லை. மகிமைக்குரியவைகளை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக பூமிக்கடுத்த மொழியில் தொனியில் பரம காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை தள்ளி கர்த்தராகிய கிறிஸ்துவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. கர்த்தர் தம் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் பரத்துக்கடுத்த உபதேச வசனமே விசுவாசத்தால் கீழ்ப்படியாதவனை அவனுடைய கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். ஆம், கிருபையின் நாட்களை கடந்து பூமியில் உன் கடைசி நாள் முடிந்த பின்பு நீ கிருபையின் ரூபமாக கண்ட வார்த்தையாகிய அதே கர்த்தராகிய கிறிஸ்து அப்பொழுது உனக்கு மகிமையின் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருப்பார் என்பதை இப்பொழுதே தீர்க்க தரிசனமாக உனக்கு நினைவூட்டுகின்றேன். மகிமையின் கர்த்தரால் அனுப்பப்பட்ட அவருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களிடத்தில் என் சுயமாய் பேசவில்லை. நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அவரிடத்திலிருந்து உங்களிடத்திற்கு அனுப்பின மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை சர்வ சிருஷ்டியிலும் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறது என்பதை அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளை சர்வ வல்லமுள்ள மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து எனக்கு சொன்னபடியே பேசுகின்றேன் என்று உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, இப்பொழுதும் உங்களால் இயேசுவே கிறிஸ்துவென்றும் இயேசு கிறிஸ்துவே கர்த்தராகிய மேசியா என்ற மகிமையின் பிதா என்பதையும் உணர முடியாவிட்டால், கர்த்தருடைய ஆவியை உடையவனாகிய அப்போஸ்தலனாக உங்களை எச்சரிக்கின்றேன். அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். மனம் திரும்புங்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் அவருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்ற வார்த்தையோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக.
அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 எழுதப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 45ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியத்தின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதினால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதனால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.